அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் பலவித யோகங்கள் சொல்லுவாங்க. குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், இப்படி யோகங்கள் நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஜாதகத்தில் யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனால் எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா யோகமும் வேலை செய்யுது அப்படின்னா செய்கிறதில்ல. காரணம், அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் கணக்கின் அடிப்படையில், நீங்கள் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில், போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கின் அடிப்படையில் யோகங்கள் சிலது வேலை செய்யும், சில யோகங்கள் வேலை செய்கிறதில்ல, சில யோகங்கள் ரொம்ப லேட்டாக கூட வேலை செய்யும். அப்போ நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வேலை செய்யணும், தடைகள் விலகணும், நமக்கு யோகங்கள் வேணும் அப்படிங்கிறவன் தொடர்ந்து இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை தினசரி 108 முறை உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது ஏதாவது ஒரு கோவிலையோ உட்காந்து தொடர்ந்து இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் உள்ள யோகங்கள் படிப்படியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். யோகங்கள் இருந்தால் தான் மனுஷங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது உண்டு. ஓம் சம் சம் கம் பகவதே நித்ய யோக யுக்தாய சச்சிதானந்த ரூபினே விநாயகாய நமக. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சம் சம் கம் பகவதே நித்ய யோக யுக்தாய சச்சிதானந்த ரூபினே விநாயகாய நமக. எழுதி வச்சிங்க, ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு தினசரி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வாங்க. வாழ்க்கையில் யோகங்கள் உங்களை தேடி வரும். இதில் ஏதாவது உங்களுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, எனக்கு எழுத தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த மந்திரத்தை கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்து எழுதி பயன்பெறணும். யோகங்கள் பல இருந்தாலும் தடைகள் விலகி நம்மளும் ஒரு யோகவானாக விளங்க வேண்டும்.
ஜாதகத்தில் பலவித யோகங்கள் இருந்தாலும் பலன்கள் அதிகமாக கொடுப்பதில்லை. அப்போ தடைகள் விலகி யோகங்கள் அதிகமாக நம்ம சொன்ன மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றி பெறணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.